பாமகவினர் மீது பெட்ரோல் குண்டு வீச்சு, இருவர் உயிருக்கு போராட்டம், விசிகவினரை காப்பாற்ற துடிக்கும் காவல்துறை. திருமால்பூரில் பாமகவினர் மீது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பெட்ரோல் குண்டு வீசியதில் இருவர் படுகாயம், கஞ்சா புழக்கம் மற்றும் சாதிவெறி தான் காரணம் என ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக பாமக நிறுவனர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலியை அடுத்த திருமால்பூரில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவர்கள் பெட்ரோல் குண்டுகளை சராமாரியாக வீசி தாக்கியதில் இருவர் உடல் முழுவதும் தீக்காயமடைந்து உயிருக்கு போராடி வருகின்றனர். இந்த தாக்குதலுக்கு காரணமான குற்றவாளிகளை கைது செய்யாமல் பாதுகாக்க காவல்துறை முயன்று வருவது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. மேலும் நெமிலியை அடுத்த நெல்வாய் கிராமத்தை சேர்ந்த தமிழரசன், சங்கர், விஜயகணபதி உள்ளிட்ட நால்வர் கடந்த பதினாறாம் தேதி திருமால்பூரில் உள்ள விளையாட்டு திடலில் அமர்ந்து உரையாடி கொண்டிருந்தனர். அவர்கள் அனைவரும் பாமகவை சேர்ந்தவர்கள். அப்போது அங்கு வந்த திருமால்பூரை சேர்ந்த பிரேம், மணிகண்டன், கோபி, வெங்கடேசன், கீழ்வெண்பாக்கத்தை சேர்ந்த சதீஷ்குமார், தசரதன் ஆகிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த ஆறு பேரும் அங்கு சென்று பாமகவினரை சாதி பெயரை சொல்லி திட்டியுள்ளனர். உடனடியாக அங்கிருந்து ஓட வேண்டும் என்றும் இல்லாவிட்டால் பெட்ரோலை ஊற்றி அனைவரையும் எரிக்கப் போவதாகவும் மிரட்டியுள்ளனர். மேலும் அதன் பின் அங்கிருந்து சென்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சிறிது நேரத்தில் திரும்பி வந்து பாமகவினர் மீது பெட்ரோல் குண்டுகளை வீசியுள்ளனர். அவர்கள் வீசிய பெட்ரோல் குண்டுகள் தமிழரசன், விஜயகணபதி ஆகிய இருவர் மீது விழுந்து அவர்கள் உடல் முழுவதும் பெட்ரோல் பரவியது. அதனால் உயிருக்கு பயந்து அவர்கள் தப்பி ஓடிய நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த ஆறு பேரும் அவர்களை சுற்றி வளைத்து தீ வைத்துள்ளனர். அதனால் படுகாயமடைந்த இருவரும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் கீழ்ப்பாக்கம் மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அப்படி சிகிச்சை பெற்றும் வருகின்றனர். பாட்டாளி மக்கள் கட்சியினர் மீதான இந்த கொடிய தாக்குதலுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரின் சாதி வெறியும் கட்டுப்படுத்தாத கஞ்சா புழக்கமும் தான் காரணமாகும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சாதியினர் அடிப்படையில் வன்முறையில் ஈடுபடுவதும் தாக்குதல் நடத்துவதும் இது முதல் முறையல்ல. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் நெல்வாய் கிராமத்திற்குள் புகுந்த அவர்கள் அங்கிருந்து மக்களுடைய சொத்துக்களை சூறையாடினர். அதை கண்டித்து பாமக சார்பில் கடுமையான போராட்டம் நடத்தப்பட்டதை அடுத்து தொடர்ந்து நிலைமை கட்டுக்குள் வந்தது. சில ஆண்டுகள் கட்டுக்குள் இருந்த அவர்களுடைய அட்டகாசம் இப்போது மீண்டும் தலை தூக்கியிருக்கிறது என்றும் திருமால்பூரில் பகுதி உள்பட ராணிப்பேட்டை மாவட்டம் முழுவதும் இத்தகைய வன்முறை அடிக்கடி நடப்பதற்கு அங்கு கட்டுப்பாடு இல்லாமல் நடைபெறும் கஞ்சா வணிகமும் முக்கிய காரணமாகும். கஞ்சா வணிகத்தை கட்டுப்படுத்தும்படி pattali makkal katchi தொடர்ந்து வலியுறுத்தியும் போராட்டம் நடத்தியும் வருகிறது. ஆனால் கஞ்சா வணிகம் இன்று வரை கட்டுப்படுத்தப்படாமல் இருக்கிறது. மேலும் பாமகவினர் மீது பெட்ரோல் குண்டு வீசி தாக்கிய ஆறு பேரையும் கைது செய்து சட்டப்படி தண்டனை பெற்றுத்தர வேண்டிய காவல்துறை அவர்களில் பிரேம் உள்ளிட்ட இருவரை மட்டும் கைது செய்துள்ளது. மீதமுள்ள குற்றவாளிகளை பாதுகாக்கும் முயற்சியில் ஈடுபடுகிறது. பாமகவினர் மீது பெட்ரோல் குண்டு வீசி கொலைவெறி தாக்குதல் நடத்திய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த ஆறு பேரையும் காவல்துறையினர் உடனடியாக கைது செய்ய வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் கஞ்சா வணிகத்தை ஒழிக்க வேண்டும். இனிவரும் காலங்களில் இத்தகைய தாக்குதலுக்கு நடக்காத வகையில் சாதி வெறி சக்திகளை கட்டுப்படுத்துவதற்கும் தமிழக காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.